ஓமலூரில் பத்மாவணி கல்லூரியில் நடைபெற்ற கல்விக்கடன் மேளாவை நேரில் ஆய்வு செய்த சேலம் மாவட்ட ஆட்சியர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள பத்மாவணி மகளிர் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் நடத்திய கல்விக்கடன் மேளா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சேலம் மாவட்ட ஆட்சியர் ர. பிருந்தாதேவிக்கு கல்லூரி சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து நிகழ்ச்சியை ஆய்வு செய்த ஆட்சியர் பிருந்தாதேவி கல்விக்கடன் மேளாவில் பங்கேற்று பொதுத்துறை வங்கிகளின் அதிகாரிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கினார். இதனையடுத்து இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மேட்டூர் சார் ஆட்சியர் பொன்மணி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து கல்லூரி மாணவிகளிடம் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மாணவ மாணவிகள் குடும்பம் பொருளாதார சூழ்நிலையால் பணமின்றி தங்களது மேற்படிப்பை தவறவிடக்கூடாது. இதுபோன்ற கல்வி கடன் மேளாக்களை மாவட்ட நிர்வாகம் நடத்தி வருகிறது எனவும், அதேபோல் தங்கள் மேற்படிப்பை முடிக்கும் வரையிலும் கல்வி கடனை கட்ட தேவையில்லை எனவும், கல்வி அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே இதுபோன்ற கல்வி கடன் மேளா நடத்தப்பட்டு வருவதாக கூறினார். இதில் தகுதி வாய்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி கடன்கள் உடனடியாக வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் உதவி ஆட்சியர், ஓமலூர் வட்டாட்சியர், கல்லூரி நிர்வாகிகள், கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டனர்.